அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் மீனத்தில் இருந்தால் என்ன, கன்னியில் இருந்தால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சம், கன்னியில் வந்து சுக்கிரன் நீசம். அப்போது நீச சுக்கிரன் கூட ராகு இருந்தால் என்ன பலன், உச்ச சுக்கிரன் கூட ராகு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சுகபோகக்காரகன். ராகு அப்படின்னா போகக்காரகன், காமக்காரகன் ராகு தான், இன்பக்காரகன் சுக்கிரன் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கூட ராகு சேர்க்கை இருந்து அந்த சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து சுக்கிரனுடைய தசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில், சுக்கிர தசையில் ராகு புத்தி அல்லது ராகு தசையில் சுக்கிர புத்தி, இந்த காலகட்டங்கள் அந்தரங்களில் ஜாதகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை தோற்றுவிக்கக்கூடியது இந்த அமைப்பு. சுக்கிரன் ராகு கன்னியில் இருக்கும் பொழுது அங்கே சுக்கிரன் வந்து நீசம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு வந்து காமம் சார்ந்த எண்ணங்கள், காதல் சார்ந்த எண்ணங்கள் இது ஊரா கொஞ்சம் குறைவாக இருக்கும். ராகு வந்து அதிகப்படுத்தினாலுமே, ராகுனா பிரம்மாண்டம், ஒரு விஷயத்தை அதிகப்படுத்துவார். அப்போ சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கும் பொழுது சுக்கிரனுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் ஏற்கனவே அங்கே நீசமாக போனனால தன்னுடைய காரகத்துவங்களை முழுமையான அளவுக்கு ஜாதகருக்கு கொடுக்க முடியாது. அப்போ சுக்கிரன் ராகு கன்னியில் இருக்கிறது கொஞ்சம் வீரியம் கம்மி தான். ராகுவுடைய எனர்ஜி வந்து சுக்கிரன் கம்ப்ளீட் பண்ணாது. காரணம் என்னன்னா அங்கே நீச சுக்கிரன். அப்போது யாருக்கெல்லாம் கன்னியில் சுக்கிரன் ராகு இருக்கிறதோ அவர்கள் வந்து லக்னத்துக்கு எத்தனாம் பாவம் வருகிறதோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, கன்னியில் சுக்கிரன் ராகு இருந்தால் அவர்களுக்கு காதல் காமம் சார்ந்த விஷயங்கள், சிற்றின்ப விஷயங்கள் இது பூரா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ எந்த ஜாதகத்திலுமே கன்னியில் சுக்கிரன் ராகு இருக்கும் பொழுது காதல் காமம் இந்த சார்ந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு பெரிய அளவில் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மாறாக மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு என்ன பண்ணும் அப்படின்னா ஜாதகருக்கு அந்த விஷயத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ காதல் காமம், ரொமான்டிக்காக இருக்கிறது, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது, ஆர்னமெண்ட் பண்ணுறது, ஃபிலிட்டேஷன் பண்ணுறது, எக்ஸ்கர்ஷன் போகிறது, அவுட்டிங் போகிறது, தன்னுடைய சுகத்துக்காக என்ன வேணாலும் செலவு பண்ணுறது, ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது, காசை ஒரு பொருட்டாகவே பார்க்கறது இல்லை. இந்த அமைப்புகள்லாம் மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு கண்டிப்பாக செய்யும். குறிப்பாக அந்த இணைவிருந்து அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் மிதமிஞ்சிய செலவு, மிதமிஞ்சிய போகம், மிதமிஞ்சிய காமம் இதெல்லாம் இருக்கும். இது வயதை பொறுத்து சொல்லணும்.
அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் நடுத்தர ஜாதகத்தில் மீனத்தில் வந்து சுக்கிரன் ராகு இருந்து அந்த சுக்கிர தசையில் ராகு புத்தியோ ராகு தசையில் சுக்கிர புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த நபர்கள் தன்னுடைய பொருள் அனைத்தையும் பெண் சுகத்துக்காக செலவழிப்பார், பெண்ணுக்காக செலவழிப்பார், எக்ஸ்கர்ஷனுக்காக செலவழிப்பார், அவுட்டிங்காக செலவழிப்பார். மொத்தத்தில் தன்னுடைய சுகபோகத்திற்காக பணத்தை தவறான வழிகளிலும் செலவு செய்வார். அப்படி பண்ணுறது தவறு அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. காரணம் என்ன? மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் அங்கே ராகுவும் சேர்ந்து இருந்து சுக்கிர தசையில் ராகு புத்தியோ ராகு தசையில் சுக்கிர புத்தியோ நடக்கும் பொழுது தன்னுடைய போகத்துக்காக, தன்னுடைய இன்பத்துக்காக, தன்னுடைய சுகத்துக்காக எத்தகைய பொருள்களையும் விரயம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஜாதகர் ரெடியாக இருப்பார். யார் என்ன சொன்னாலும் அந்த விஷயம் அவர் காதுக்குள்ளேயே போகாது. அந்த தசா புத்தி முடிகிற வரைக்கும் ஒரு ஆட்டம் ஆடியே தீருவார் அப்படிங்கிறது நாம் மறுக்க முடியாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒரு ஜாதகத்தில் இந்த இணைவு இருக்குது, அவங்க எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் முற்றிலுமாக வேறுபடும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பொதுவாக ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக என்ன சொல்கிறது அப்படின்னா, சுக்கிரன் ராகு கன்னியில் இருந்தால் கன்னியில் சுக்கிரன் நீசம், அதனால சுக்கிரனுடைய காரத்துவங்கள் முழு வீச்சில் ஜாதகருக்கு பயன்படாது. மாறாக மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு தன்னுடைய காரத்துவங்களை முழு வீச்சில் ஜாதகரை ஒரு அளவுக்கு வழி பண்ணிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸாக நடக்கக்கூடியது மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, சுக்கிரன் ராகு எந்த பாவத்தில் இருக்குது, எத்தகைய நிலைமையில் இருக்குது, அதை பொறுத்து தான் ஜாதகருக்கு பலன்கள் நடக்கும். இவை எல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நாம் மறந்துடக்கூடாது. அதனால் இதை எல்லாருக்கும் ஸ்டாண்டர்டாக எடுத்துக்காதீங்க. என் ஜாதகத்தில் இப்படி இருக்கு, நான் இப்படி இல்லையேன்னு கேட்டால் உங்களுக்கு உண்டான பலன் கிடையாது. இது பொதுவான பலன் தான். இந்த பொதுவான பலன் மாறுவதற்கு காரணம் என்னன்னா தனிப்பட்ட ஜாதக அமைப்பு. அதனால் பொதுவான விஷயங்களை பொதுவாகவே கேளுங்கள். நன்றி, வணக்கம்.